தண்ணீர் இல்லாத எண்பது அடி ஆழம் கிணற்றில் தவறி விழுந்த ஜல்லிக்கட்டு காளையை தீயணைப்பு துறையினர் மற்றும் பொதுமக்கள் உயிருடன் மீட்டனர். pudukottai மாவட்டம் பொன்னமராவதி அருகே ஆர் பாலக்குறிச்சியில் விவசாயி ராமசாமி என்பவருக்கு சொந்தமான கிணற்றில் எண்பது அடி ஆழம் கொண்ட தண்ணீர் இல்லாத கிணற்றில் அவ்வழியாக வந்த சதீஷ் என்பவருக்கு சொந்தமான ஜல்லிக்கட்டு காளை தவறி விழுந்துள்ளது. இதை பார்த்த ராமசாமி உடனே அக்கம் பக்கத்தினரை அழைத்து பொன்னமராவதி தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் கொடுத்துள்ளார். இதைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்பு வீரர்கள் எண்பது அடி ஆழத்தில் தண்ணீர் இல்லாத கிணற்றில் உயிருக்கு போராடிய ஜல்லிக்கட்டு காளையை கயிறு மூலம் கட்டி தீயணைப்புத் துறையினர் மற்றும் அப்பகுதி இளைஞர்கள் உயிருடன் மீட்டனர். இச்சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது.